ஒரு பிளாட் வாங்குறதுக்கும் வீடு வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம் சார்? அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துல எது ரொம்ப அதிகம் வேல்யூ இருக்கு?
அஹ் என்னோட சஜஷன்னா பிளாட் வீட்டை விட பிளாட்டுக்கு தான் வேல்யூ எப்பவுமே அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வீ ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் அதோட வேல்யூ வந்து கம்மியாகும், டிப்ரிசியேஷன் ஆகும். ஸோ அதனால பிளாட்டுக்கு தான் என்றைக்குமே வேல்யூ அதிகம். இப்போ எனக்கு வந்து இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், நான் இப்போ வந்து ஒரு ரெண்டட் ஹவுஸ்ல இருக்கேன், நான் ரெண்ட் அதிகமாக பே பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக மேஜராக வீட்டுக்கு தான் வேல்யூ அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து கன்ஃபார்மாக அவங்க வீட்டுக்கு போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாய்ஸாக அவங்க அதை ப்ரிஃபர் பண்ணலாம். பட் ஆனால் எனக்கு வீடு இருக்கு, நான் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்றேன் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க கண்டிப்பா பிளாட்ல இன்வெஸ்ட் பண்றது தான் என்னைக்குமே வேல்யூ அதிகமா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு டென் லேக்ஸ்க்கு வந்து பிளாட் வாங்குறேன். நான் திரும்ப என்ன பண்றேன், திரும்ப என்கிட்ட பணம் இருக்கு, நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்னு ஐடியா பண்ணும்போது நான் அந்த டென் லேக்ஸ் பிளாட்ல நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதை ரெண்டுக்கு விடுறேன் அப்படின்னா அதுக்கு எனக்கு வந்து பெரிய ஒரு ப்ராஃபிட் இருக்காது. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த பிளாட்டுக்கு தான் எப்பவுமே வேல்யூ அதிகமா இருக்குமே தவிர அந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட வேல்யூ கம்மியாயிடும். ஸோ அதனால நான் வந்து நான் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஐடியா இருக்குன்னா நான் நான் கன்ஸ்ட்ரக்ஷன் போறதை விட பிளாட் பர்ச்சேஸ் பண்றது பெஸ்ட்டுங்கிறது எங்களோட.